Canada வில் பாராளுமன்ற தேர்தல் இருபத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்குமா நடக்காதா என்பதுதான் தற்போதைய பேசுபொருளாக இருக்கின்றது கனடா முழுவதும். கனடா முழுவதும் மாத்திரமல்ல, புலம்பெயர் நாடுகளிலும் இதனைத்தான் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், லிபரல் கட்சிக்கு என்டிபி கொடுத்த ஆதரவு. புதன்கிழமை அன்று என்டிபி தாங்கள் லிபரல் கட்சிக்கு கொடுத்த ஆதரவினை விலக்கிக் கொண்டார்கள். அதை விலக்கிக் கொண்ட காரணமாக கன்சர்வேட்டிவ் கட்சி ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருமா கொண்டு வரும் என்றுதான் பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், தற்போது நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்தால், ஆட்சியை கவிழ்த்தால், இருபது இருபத்தி நாலுக்குள் தேர்தல் வைத்தால் பழமைவாத கட்சி, அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சி தேர்தலை வென்றுவிடும். இந்த தேர்தலை வெல்லுவதனால், இந்த தேர்தல் வைப்பதனால் என்டிபிக்கோ பிளாக்வாக்கோ என்ன லாபம்? ஏனென்றால் அவர்களின் இந்த கருத்து கணிப்பு சருமாரியாக கீழ் நோக்கி சென்றுள்ளது. அப்ப அதனால் இந்த தேர்தலை ஆதரிக்க மாட்டார்கள். நம்பிக்கையில்லா பிரேரணையை பழமைவாத கட்சி கொண்டு வந்தால் அதற்கு ஆதரவு தெரிவிக்க போறதில்லை என்டிபி. ஏன்னா அவர்களுக்கு எந்த பிரயோசனம் இல்லை. தங்கள் ஆதரவினை விலக்கிக் கொண்டது காரணம் என்னவென்றால், என்டிபி லிபரல் கட்சியிடமிருந்து மீண்டும் பேரம் பேசுவதற்கு, மக்களுக்கு நாங்கள் நல்ல விடயங்களை செய்ய வேண்டும், இதுதான் அவருக்கான ஒரு இருக்கிற ஒரு சந்தர்ப்பம் உண்டு. அப்போ அதனால் தான் அந்த தாங்கள் கொடுத்த ஆதரவினை விலக்கி கொண்டார்கள். மிக விரைவில் மக்களுக்கு செய்ய வேண்டிய சில வேலை திட்டங்களை முன்வைப்பார்கள் லிபரல் கட்சியிடம். இதனை நீங்கள் செய்யாவிட்டால் நம்பிக்கையில்லா பிரேரணையை யாராவது கொண்டு வந்தால் தாங்கள் அதனை ஆதரிப்போம் என்றொரு விடயத்தினை முன்வைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு இதனை லிபரல் கட்சியும் தற்போது விரும்பாது. ஏனென்றால் அவர்களின் ஆதரவும் சரிந்துள்ளது கனடா முழுவதும். இந்த நிலைப்பாடு தான் கனடாவில் இருக்கின்றது. இப்படி பார்க்கும்போது தேர்தலுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா? நம்பிக்கையில்லா பிரேரணை பாராளுமன்றத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சியோ இல்லை கிரீன் பார்ட்டியோ யாராவது கொண்டு போனால் நம்பிக்கையில்லா பிரேரணை வெற்றி பெறுமா?
என்கின்ற ஒரு விடயம் இங்கே இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் நம்பிக்கையில்லா பிரேரணை தோல்வியடையும். ஏன்னா அவர்கள் பேரம் பேசத்தான் இருக்கிறார்கள். இப்போது தேர்தல் வாரதுக்கான அறிகுறிகள் ஏதும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து சாதாரண ஒரு மக்களை எடுத்து கேட்டீர்களாயின் அவர்கள் சொல்வார்கள், ஓகே என்டிபி வந்து விலக்கி விட்டது, அடுத்தது நம்பிக்கையில்லா பிரேரணை என்று சொல்லியிருக்காங்க, அது அதனை கொண்டு போவார்கள், தேர்தல் வரும் என்று. அதுக்கான வாய்ப்பே இல்லை ராசா. தற்போது வாய்ப்பு எப்போ உருவாகும் என்றால் என்டிபி இவர்களுக்கு வைக்கப் போகும் செக், அது செக்கா செக் மேடா என்கின்றது அவர்கள் வைக்கப் போகும் கோரிக்கைகளில் தான் இருக்கின்றது. ஆகவே தேர்தலை எதிர்பார்க்க வேண்டாம். பாராளுமன்ற தேர்தல் இப்போதைக்கு நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதனை ஆடித்தனமாக நான் சொல்ல சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இது என்னுடைய கருத்து மாத்திரமே. நன்றி.